ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தழனி கொட்டை ரசம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப வாரத்தில் ஒரு நாளாக செஞ்சுட்டே இருப்பீங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தழனி கொட்டை இருக்குங்க, நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஒரு கப்பு தழனி கொட்டையை நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இந்த லெவலில் இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஒரு குக்கரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எனக்கு இவ்வளோ ரசம் போதுன்றதுனால நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு நான் 3 விசில் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு 3 விசில் விட்டால் ஓகேன்னா விட்டுக்கோங்க, இல்லை 2 விசில் வேணாலும் விட்டுக்கோங்க. நான் 3 விசில் விட்டதுக்கு இந்த லெவலில் வெந்திருக்குது. பார்த்தீங்களா, அவ்வளோ பஞ்சு பஞ்சாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது எனக்கு ஓகே. இப்போ நான் இதை வடித்து எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். பார்த்தீங்களா, நான் வடித்து எடுத்தாச்சு. இந்த கொட்டையை நீங்கள் வறுத்து கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ரசத்திலே போடுறதுனால போட்டுக்கலாம். நான் பாதி கொட்டையை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்க போகிறேன், பாதி கொட்டையை ரசத்திலே போட போகிறேன். இந்த மாதிரி பாதி கொட்டையை எடுத்துக்கோங்க. நான் 2 தக்காளி 5 பல் பூண்டு போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சுக்க போகிறேன். கொஞ்சம் அதே தண்ணியை ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் அடிச்சுக்க போகிறேன். பார்த்தீங்களா, மிக்சி ஜாரில் அடிச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அடிச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நான் தட்டி எடுத்து போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு நல்லா தாராளமாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுடுங்க. போட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ தக்காளி, ஒரு தக்காளியை இதில் போட்டுடுங்க. போட்டு உப்பு லைட்டாக போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இது எண்ணெயிலே வதங்கினா தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். பார்த்தீங்களா, இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு கலந்து விட்டுடுங்க. மிக்சி ஜார் கழுவுன தண்ணி, நம்ம எடுத்து வச்சுருக்க ரச தண்ணி எல்லாமே இதில் ஊற்றிடுங்க. இது தழனி கொட்டை ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா அந்த கொட்டை இதில் போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 2 சீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் போட கிடையாது. உப்பு தேவையான அளவு அதில் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருக்குங்களா, அதை கரைச்சி எடுத்து நான் இதில் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க, கொதி வரட்டும். நல்லா ஓரளவு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ கொதி வந்துச்சு. இப்போ கொட்டை மீத்தி நான் எடுத்து வச்சுருக்கேங்களா, அந்த கொட்டையை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி. பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா கொதி வந்திருக்குது. வாசனையே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுட்டா வாவ், கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் பாருங்கள், அப்படி இருக்கும். ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான தழனி கொட்டை ரசம் ரெடி. Wow, super. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ சுட சுட சாதமும் தழனி கொட்டை ரசமும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.